ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். ஸ்ரீ கல்யாணி விலசத்யதுகிரி நாராயணார்த்தி கல்பதரோ சம்பத்குமார பவதே நித்யஸ்ரீர் நித்யமங்கலம் பூயாத். அனைத்து கல்யாண குணங்களாலும் நிறைந்த தீர்த்தங்களால் கல்யாணி தீரத்தோடு கூடி நிற்கும் யாதவாத்திரியின் நாயகனான திருநாராயணா, கல்பக விருஷமாகவே விளங்கும் செல்வப்பிள்ளாய், உனக்கு நிறைந்து விளங்கும் எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். யதுகிரீஷ சுப்ரபாதம் சமாப்தம். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. கனாபி கார்யேன ததஹ கதாச்சித் ராமானுஜே பூதபுரம் பிரயாதே தத்பத்ன்யதிக்ஷேப நிகர்ஷ வாச்சா ருஷ்டாம் ஸ்வதேவீம் ச சுகோபபூர்ண. ஒரு காரியத்தை முன்னிட்டு ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூருக்கு சென்றிருந்த போது அவரது பத்னியின் கீழ்மொழிகளாலே அவமதிக்கப் பெற்று கோபமடைந்த தனது பத்னியை பெரிய நம்பி கோபித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे षष्ट्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां धनिष्ठानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஞானத்தமிழ் புரிந்த அறிவாளர். முதலாழ்வார்கள் மூவருள் பூதத்தாழ்வார் நடுநாயகமானவர். இவர் மாமல்லபுரம் என்னும் திருக்கடல் மல்லையில் மாதவிப் பந்தரில் பூத்த குருக்கத்தி மலரில் அவதரித்தவர். பூதத்தாழ்வார் அன்பை தகலியாகவும் ஆர்வத்தை நெய்யாகவும் இன்பமுருகும் சிந்தனை இடுதிரியாகவும் வைத்து ஞானச்சுடர் விளக்கை ஞானத்தமிழால் திருமாலுக்கு ஏற்றி வைப்பதாக தமது திருவந்தாதியை தொடங்குகிறார்.
அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்பது அவருடைய முதலாவது பாடல். அறிவை அளிக்கும் தமிழ் நூலை இயற்றிய நான் அன்பினை தகலியாகவும் ஆர்வத்தினை நெய்யாகவும் இனிய மனத்தை திரியாகவும் மெய்யுணர்வு மயமான உள்ளுயிர் கிளர்ந்தெரியும் விளக்கை நாராயணனுக்கு ஏற்றி உவந்தேன் என்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பிரமாணங்களுடன் விளக்கம். முதல் ரத்னம் தான் ஜீவன் உடம்பில் வேறுபட்டு என்னுடைய உடம்பு, என்னுடைய கை, முன்ஜென்மத்தில் நான் செய்த பாபம் என்பது போன்ற வச்சனங்களை கொண்டு ஆத்மா உடம்பை காட்டிலும் வேறுபட்டது என்பதை அறியலாம். நித்தியனாய் உற்பத்தி விநாசங்கள் இல்லாமல் எப்பொழுதும் இருக்கும் தன்மை. பிறப்பு உடலோடு சம்பந்தம், மரணம் உடலை விட்டு பிரிதல். ஒருபடி பட்டு வளர்ச்சியோ தேய்தலோ இல்லாமல் சதா ஏகரூபமாய் இருக்கும். விஷ்ணு புராணம். அணுவாய் இதயத்திலிருந்து வெளிக்கிளம்புதல், சந்திரமண்டலம் சென்றடைதல் என்று கூறுவதால் ஆத்மா அணு. வைரம், சூரியன், தீபம் போன்றவை ஓரிடத்தில் இருந்தாலும் அவற்றின் ஒளி எங்கும் பரவுமா போலே ஆத்மா அணுவாய் இதயத்தில் இருந்தாலும் உடலில் எங்கும் சமமாக சுகதுக்கங்களை அனுபவிக்க குறையில்லை. ஞானத்தையும் ஆனந்தத்தையும் வடிவாக ஆத்மாவின் ஸ்வரூபம் ஞானமாயிருக்கும். வேறு வெளிச்சத்தின் உதவியில்லாமல் விளக்கானது தானும் பிரகாசித்து பிறவற்றையும் கண்ணுக்கு புலப்படும்படி செய்வது போல் ஸ்வயம் பிரகாசமாயிருக்கும். உறங்கும் பொழுது பாஹ்ய பதார்த்தங்களின் அனுபவம் இல்லாமல் இருந்தும் உறங்கி எழுந்தவன் சுகமாக தூங்கினேன் என்று சொல்லுவதால் ஆனந்தம் சுவாபாவிகம்.
எம்பெருமானுக்கு உரியனாய். சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தை தாயென்றடைந்த வண்குருகூர் சடகோபன் முந்தை ஆயிரத்துள் இவை தொலைவில்லி மங்கலத்தை சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார் அடிமை செய்வார் திருமாலுக்கே. திருவாய்மொழி 6, 5, 10. விடையேழன்றடர்த்து வெகுண்டு விலங்கலுற படையால் ஆழித்தட்ட பரமன் பரஞ்சோதி மடையார் நீலம் மல்கும் வயல் சூழ் கண்ணபுரமொன்று உடையானுக்கு அடியேன் ஒருவர்க்கு உரியேனோ? பெரிய திருமொழி 8, 9, 3 என்கிற பாசுரங்களை அனுசந்திப்பது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.